Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுக்குட்டி கீரை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்குட்டி கீரை வாங்கி நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி விட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாங்க. கீரையிலலாம் நிறையா மண் தூசெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம நல்லா இந்த அகலமான பாத்திரமாக ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க, அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயத்தில் கூட செய்யலாம், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூனுக்கு கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள், வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாங்க. நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நல்லா கீரையை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம இது கூட தண்ணியெல்லாம் விட்டு வேக வைக்க போகிறது இல்லைங்க. இப்போ த கீரையெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே நம்ம கிளறி விட்டோம்னா அந்த ஆவிலே கீரை நல்லா வெந்துடும். இப்போ நல்லா அடிப்பக்கத்துலேருந்து மேல் பக்கம் வர மாதிரி கீரை எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுடலாம். கீரையை நல்லா தண்ணி விடும் பாருங்கள். இப்படி நல்லா எடுத்து விட்டுடலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறை இந்த கீரை செஞ்சு கொடுங்க. வாய் புண்ணு இருந்து வயிறு புண்ணு இருந்தால் கூட டக்குன்னு க்ளீன் ஆயிரும், டக்குனுமே சரியாயிருங்க. இப்போ இந்த மாதிரி குழந்தைங்க வந்து கீரையே சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி விடுது இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி கூட கொடுக்கலாம், ரொம்பவும் நல்லாவே இருக்கும். கீரை சூப்பு அப்படி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக கீரை சூப்பு நம்ம எடுத்துடலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைனா கூட சேர்த்துக்கலாம், கம்மியாக சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லை பாருங்கள், நல்லாவே நான் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் வந்து துருவன தேங்காய் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் வேணுமோ அந்த அளவுக்கு துருவன தேங்காய் அது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் இல்லைன்னா முட்டை பிடிக்குன்னா முட்டை கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம். தேங்காய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு வந்து கரெக்டாகவே இருந்ததுங்க. கொஞ்சம் பத்தலைன்னா கூட நீங்கள் கூட குறைய இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக சுக்குட்டி கீரை எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக சுக்குட்டி கீரை எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். Thank you.